மிக பழைய காலத்தில் இந்திரன் என்கிற சக்திவான தேவன் வானத்தில் வாழ்ந்து வந்தார். அவர்தான் மழையின் கடவுள். மக்கள் பயிர் வளர்க்கும்போது மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் அவர் மேகங்களை அனுப்பி மழை பெய்யச் செய்வார். ஒருநாள் பூமியில் பலர் தங்கள் புலங்களை உழைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நீண்ட நாட்களாக மழை பெய்யவில்லை. நிலம் உலர்ந்து போனது. நதிகள் வறண்டது. விலங்குகள் தண்ணீர் தேடி அலைய ஆரம்பித்தன. மக்கள் எல்லாம் சேர்ந்து கூறினார்கள், இந்திரதேவா, மழை தாருங்கள், எங்கள் பயிர்கள் காப்பாற்றப்படட்டும். இந்திரன் அவர்களின் வேண்டுகோளைக் கேட்டார். அவர் தனது மழை மேகங்களை அழைத்தார். மேகங்களே, பூமிக்கு சென்று மழை பொழியுங்கள். ஆனால் அப்போது ஒரு காற்றுத் தேவன் வந்தார். அவர் பெருமையாக சொன்னார், நான் இல்லாமல் நீ மழை பெய்ய முடியாது. இந்திரன் சிரித்தார். நாம் இருவரும் சேர்ந்துதான் உலகம் அழகாக இருக்கும். அப்படி இருவரும் சேர்ந்து மழையுடன் காற்றும் வந்தது. பூமி முழுவதும் மழை பொழிந்தது. ஆறுகள் ஓடின. தாவரங்கள் பச்சை நிறமாய் மாறின. மக்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி கூறினர். இந்திரதேவா வாழ்க! அந்த நாள் முதல் மக்கள் மழை பெய்யும் போதெல்லாம் வானத்தை நோக்கி கூறுவர், இது இந்திரனின் அருள்மழை. இயற்கையின் ஒவ்வொரு சக்திக்கும் தனந்தனியான முக்கியத்துவம் உண்டு. எல்லோரும் சேர்ந்து செயல்பட்டால்தான் உலகம் அழகாக இருக்கும்.